ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1 ஒன்றல்ல ரெண்டல்ல உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் முகில் கூட்டம் திரண்டால் மேகம் திரண்டால் மழை பொழியும். மூணாவது, ரெண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. 4, தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. குருவினா 1, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் 6ல் இருக்குது. பக்க எண் 6ல் பாடலின் பொருளில் ஃபஸ்ட் பேராவில் ரெண்டாவது லைனில் வீசும் தென்றலின் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா 2, ஒன்றல்ல ரெண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்களை குறித்த செய்திகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 6ல் இருக்குது. பற்றி படர்வதற்கு கொழு கொம்பின்றி வாடிய முல்லை கொடியின் படர்வதற்கு தான் ஏறி வந்த தேரினையே கொடுத்தான் வள்ளல் பாரி. தன் தலையை வெட்டி சென்று தன் தம்பியிடம் கொடுத்து பொருள் பெறுமாறு கூறி தன் உடைவாளை புலவரிடம் கொடுத்தான் குமணவள்ளல். சிறுவினா, தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் 6ல் இருக்குது. பக்க எண் 6ல் ரெண்டாவது பேரா, பாடலின் பொருளில் ரெண்டாவது பேரா இருக்குது. பகைவரை அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் பலவாகும் இதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா, தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக தோன்ற காரணம் என்ன? தமிழர்கள் அடிப்படை அறச்சிந்தனை மிகுந்தவர்கள். வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்ற நெறியும் உறுதியும் உடையவர்கள். எனவே சமூகம் அந்த உயர்நெறியிலிருந்து சிறிது வழுவினாலும் அறத்தை வற்புறுத்த தயங்க மாட்டார்கள். அறத்தை இடையறாது போதிப்பதன் வாயிலாக சமூகத்தின் நினைவுகளில் அவற்றை நிறுத்தவும் ஓர் உத்தி வகையாகவே அற இலக்கியங்களை தமிழர்கள் படைத்தனர். ஒவ்வொரு பிரிவினருக்குமான அறங்கள், ஒவ்வொரு துறைக்குமான அறங்கள், ஒவ்வொரு காலத்துக்குமான அறங்கள் என அறங்களை தொடர்ச்சியாக பேசி வருபவர்கள் தமிழர்கள். எனவேதான் சங்க இலக்கிய காலத்திலிருந்து தற்காலம் வரை அற இலக்கியங்கள் பல்வேறு வகைகளிலும் வடிவங்களிலும் படைக்கப்படுகின்றன. தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக தோன்றியமைக்கு இவையே காரணம் ஆகும். நன்றி. Please subscribe my channel.